HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல் கூட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி காலகட்டமாக இருக்க போகுதுங்க. காரணம் என்னென்னா, ஆறாம் வீட்டில் சனி இருக்கார், எட்டில் குரு அமர்ந்திருக்காரு, ஏழில் ராகு இருக்கார். இந்த தொழில், இந்த சொத்து தகராறு இது போன்ற விஷயங்களில் ஏதேனும் உங்களுக்கு முன்னாடியே வந்து ஏதாச்சும் ஒரு நிலுவை இருந்துச்சுன்னா அது எல்லாமே நிவர்த்தி அடைந்து நீங்கள் தான் இறுதி வெற்றி வீரராக வருவீங்க. தொழில் சிக்கல்கள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்குகளில் வெற்றி உங்களை உங்களை சார்ந்தே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். சில நேரங்களில் வந்து குழப்பிக்குவீங்க, உங்களை நீங்களே குழப்பிக்குவீங்க. நம்ம இதிலேருந்து மீண்டு வந்துடுவோமா அல்லது இந்த சிரமங்கள் தொடருமா அப்படின்னு. அந்த ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை மட்டும் நீங்கள் விலக்கி வச்சுருங்க. நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. நிச்சயம் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றாகவே இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதற்கு குருவினுடைய பார்வையும் ஒரு காரணம். ஏன்னா குரு வந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்குறாரு. இரண்டாம் வீட்டை பார்த்தா என்ன, பணம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். நான்காம் வீட்டு பார்வையாக பார்க்குறாரு, அது வந்து வண்டி வாகனங்களை கொடுத்து உங்களுடைய நிலையை உயர்த்தும், ஸ்டேட்டஸை வந்து அடுத்த நிலைக்கு உயர்த்தும். அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு வந்து எப்படியோ, மற்ற ராசியினருக்கு வந்து சில நேரங்களில் கவனம் தேவைன்னு நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கன்னியை பொறுத்த அளவுக்கு அது தைரியத்தை மேலும் கூட்டும், தைரியத்தை அதிகப்படுத்தும். ஸோ இது வந்து மார்ச்சிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் தான் அந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம். அது ஒரு சின்ன ஒரு ஒரு மாத இடைவெளி தான், ஒரு மாத காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தைரியம் வந்து மிதமிஞ்சியதாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆம்பிஷன்ஸ், குறிக்கோள் அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது தயவு செய்து அதற்கான முயற்சியை கொடுங்க. நிச்சயம் வந்து அதில் நீங்கள் வந்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களில் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. அது வந்து ஒன்பதாம் வீட்டிற்கு போகிறார். ஒன்பதாம் வீட்டுக்கு குரு செல்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உருவாக்கியே தீரும். அது என்னென்ன பலன்கள், நல்ல பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம், பணவரவு, முன்பை விட மேலும் பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கின ஒரு வேகமான முன்னேற்றம் அத்தனையும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக எண்ணங்கள் ஈடேறும். இதனால் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, ஆனால் செய்யாமல் விலகி போயிட்டே இருக்கா. இப்போ அதற்கான செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமைந்து அதை வந்து நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி பிள்ளை பேருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நிறைய ட்ரீட்மெண்ட்ஸில் இருப்பாங்க, மனசு நொந்து போயிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஏப்ரல் தொடங்கி ஜூனுக்குள்ளார உங்களுக்கு திருமண, உங்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திரப்பேறு அப்படிங்கிறதும் நிகழும். யாருக்காச்சும் வந்து திருமணம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா அதற்கான மங்கள ஓசை அப்படிங்கிறதும் கூட உங்கள் வீட்டில் ஒலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த ஆண்டின் இறுதி வரைக்குமே வந்துக்கிட்டே இருக்க போகுது. அதுலேயும் அது வந்து உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் தரப்போகிறாரு குரு அப்படிங்கிற அந்த ஒரு கிரகமே. வேலை மற்றும் உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது ஏதாச்சும் வந்துச்சுன்னா தயவுசெய்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா அதுவுமே உங்களுடைய நிலையை உயர்த்துவதற்கான ஒரு காரணியாக இருக்கவே போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். இதில் புதன் வந்து இந்த ஆண்டின் இறுதியில் உச்சம் பெறுவார். அப்படி உச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லதை தருமா அப்படின்னு கேட்டால், ஆத்மீக ரீதியாக ஆன்ம ரீதியாக நம்மளால் சாதிக்க முடியும், இதெல்லாம் டெம்பரவரி தான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆத்ம பலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாக்கி தருவார். அதே போல் சமுதாயத்தில் ஒரு மரியாதைக்குரிய மனிதராக நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியமும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எதை பற்றியும் ஒரு ஒரி பண்ணி கொள்ளாத ஒரு மனநிலையை நீங்கள் பெற்றிருப்பீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் வந்து முடிந்தால் உங்களுக்கு வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். அப்படின்னா திருச்செந்தூருக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஏன்னா குருவினுடைய அம்சமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகக்கடவுள். ஸோ அந்த முருகக்கடவுள் வீட்டில் இருக்கக்கூடிய சந்நிதிகளே ரொம்ப பவர்ஃபுல்லானது திருச்செந்தூர் சன்னதி. அதே போல் உங்களுக்கு வந்து இந்த பக்கம் நம்ம ரொம்ப அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தான் நாம் போய் பார்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டின் அருகிலேயே பழமை வாய்ந்த கோயிலாக இருந்தால் போதுமானது. அங்கே போய் நீங்கள் அந்த இறை ஸ்வரூபத்தை நீங்கள் குருவாக மதித்து நீங்கள் வணங்கினால் அந்த உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வந்து ஏற்கனவே இருந்த நிலையை விட ஒரு படி மேலேயே உயரக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.